ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 11 கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து வாழ்க்கையில் நீங்கள் வந்து நினைச்ச விஷயத்தை எல்லாமே சக்ஸஸாக முடிக்கணும், நீங்கள் நினைச்ச காரியங்கள் சித்தி ஆகணும், வாழ்க்கையில் வந்து எல்லா விஷயத்திலுமே நம்ம வந்து மேலோங்கி நிற்கணும், வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற அன்பர்களுக்கு வந்து கர்ணநாதன் வழிபாடுங்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா வாழ்க்கையில் வந்து நம்ம நினைச்ச விஷயத்தை எல்லாம் சக்ஸஸாக முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னா முதல்ல வந்து 9 கிரகங்கள் கைவிட்டாலும் இந்த கர்ணநாதன் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் வந்து நம்ம கைவிடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரே வந்து உங்களுக்கு நீங்கள் நினைச்ச காரியங்களை சித்தியாக்கி கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக அந்த கர்ணநாதன் வந்து உங்களுக்கு வந்து சிறப்பாக செயல்படுவார். இதில் வந்து கர்ணநாதன் வழிபாடை வந்து நம்ம சிறப்பாக எடுக்கும்போது இதில் வந்து நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். அது எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா கர்ணநாதன் அப்படிங்கிறது வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கரணம் தப்புனால் மரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. கரணத்தை நீங்கள் சரியாக கையில் பிடிச்சிங்கன்னா மரண தேவன் வந்தால் கூட நீங்கள் அந்த விஷயத்துல ஜெயிச்சு வரலாம். ஏன்னா கரணத்துக்கு அப்படி ஒரு பவர், சரிங்களா? அப்போது இந்த கர்ணநாதன் வந்து எல்லாருக்குமே வந்து கர்ணநாதன் வந்து ஒவ்வொரு கிரகமாக வருவார், சரிங்களா? அப்போ இந்த கர்ணநாதன் வந்து நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம்? இந்த கர்ணநாதனை பற்றி நான் ஏகப்பட்ட வீடியோ வந்து 10, 60, 70 வீடியோ கொடுத்துருக்குறேன். பார்க்குறவங்க அதையும் போய் பாருங்கள். இந்த வீடியோ எப்படி கொடுக்குறேன் அப்படின்னாச்சுன்னா, கர்ணநாதன் வந்து ராகுவோடு சேர்ந்து இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம் இறைவனை. இறை வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுலேயும் வந்து கர்ணநாதனுக்கு உண்டான தெய்வத்தை வழிபாடு செய்யும்போது ரொம்ப ரொம்ப யோகம். சரி, கர்ணநாதனுக்கு உண்டான தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்ய போகும்போது நம்ம வந்து இஷ்ட தெய்வம் குலதெய்வம் ஏதோ ஒரு கோவிலில் நம்ம வழிபாடு செய்யும்போது அந்த கர்ணநாதனை வந்து நம்ம எப்படி இயக்கலாம்? இதுக்காக கர்ணநாதன் கோயிலில் தான் போய் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் அருகில் இருக்கிற எந்த கோவிலை வழிபாடு செஞ்சாலும் சரி, சரிங்களா? அந்த கோவிலில் வந்து நம்ம இந்த கர்ணநாதனை வந்து எப்படி இயக்கலாம், அதுவும் ராகுவோடு சேர்ந்திருக்கிற கர்ணநாதனை வந்து எப்படி இயக்கலாம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக எளிமையாக பொறுமையாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படி பார்த்தாலும் எனக்கு வருத்தம் கிடையாது. பார்க்குற நண்பர்களுக்கு நான் சொல்கிற ரிக்வஸ்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, தொடர்ச்சியாக ஒரு பரிகாரம் தொடர்ச்சியாக 2 மாதம் செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்கும். அந்த நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு நான் ஒரு தூண்டுகோலாக இருக்குன்னு ஆசைப்பட்றேன், என் தாய் முத்தாரம்மன் அருளோடு துணையோடு, சரிங்களா? சரி, இப்போ வந்து உங்கள் கர்ணநாதன் வந்து 6, 8 பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருக்கிறார் அப்படின்னு எதுவுமே கணக்கெடுக்க வேண்டாம். உங்கள் கர்ணநாதன் வந்து செவ்வாயாக இருந்தால் ராகுவோடு சேர்ந்திருந்தால், சூரியனோடு இருந்து ராகுவோடு சேர்ந்திருந்தால், கேதுவாக இருந்து அந்த கர்ணநாதன் வந்து ராகு வந்து கேது சாரத்தில் இருந்தால், அடுத்து வந்து சனி உங்கள் கர்ணநாதன் வந்து அதே கர்ணநாதன் வந்து உங்கள் சனி ராகுவோடு சேர்ந்திருந்தால், இப்படி கணக்கெடுத்துக்குங்க. ராகுவோடு சேர்ந்த கிரகம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பலன் கொடுக்கறது வந்து மிக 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 கடுமையான விஷயம்தான். அதை வந்து நம்ம எப்படி வந்து இறை வழிபாடு மூலமாக நம்ம செய்யலாம்? ஏன்னா மனிதர்களால் முடியாத விஷயத்தை வந்து இறைவன் கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக மாற்றி கொடுப்பான். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா ஜாதகம் கிரகங்கள் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 70-80% தான். அதுக்கு மேலே 30% காட் is great.
தெய்வங்கள் கையில் தான். ஏன்னா உலகத்தை படைச்சவங்களுக்கு வந்து மக்களை எப்படி காக்கணுங்கிறதும் தெரியும், அந்த கிரகங்களை வந்து எப்படி கைக்குள்ள வைக்கணுங்கிறதும் அந்த தெய்வங்களுக்கு தெரியும். அப்போது நம்ம இறை வழிபாடு மூலமாக நம்ம வந்து கரணநாதனை வந்து எப்படி இயக்கும் போது வாழ்க்கை ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். எல்லாருமே யோகமாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சடனாக வந்து அவங்களுக்கு வந்து எல்லாமே இயற்கையாகவே அப்படியே அமைஞ்சிரும், அதை அப்படியே கையில் பிடிச்சி போயிட்டே இருப்பாங்க. யோகம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம தூண்டி விடுறது, இப்படி கையில் பிடிச்சி இப்படி வாங்கப்பா மேலே ஏறி வரலாம் அப்படிங்கிறது. அதை தான் தெளிவாக சொல்கிறேன், சரிங்களா? முதல்ல வந்து 11 கரணம், பவக்கரணம், பாலவக்கரணம், கௌளவ கரணம், தைத்துளை கரணம், கரசை கரணம், வணிசை கரணம், பத்திரை கரணம், சகுனி கரணம், சதுர்பாதம் கரணம், நாகவம் கரணம், கிம்ஸ்துக்கணம் கரணம். இந்த 11 கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கரணத்துக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் வருது. அந்த கிரகங்கள் வந்து ராகுவோட சேர்ந்திருந்தால் தான் பிரச்சனை. அப்போ ராகுவோட சேர்ந்துருந்தாச்சுன்னா அந்த விஷயம் வந்து நம்மளுக்கு மிகப்பெரிய போராட்டத்தை கொடுக்கும். அந்த போராட்டத்தை எப்படி நிவர்த்தி பண்ணலாம் தெய்வத்து மூலமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, பவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் வந்து கரணநாதனாக வர்றனால வந்து நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது சிறப்பு. அதே கரணநாதன் வந்து செவ்வாய் வந்து ஆண் ராசியில் இருந்தால் முருகப்பெருமானையும், பெண் ராசியில் இருந்தால் காளியம்மன், மாரியம்மன் போன்ற ஆயுதங்கள் கையில் வைத்திருக்கிற அம்பாள் தெய்வங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப யோகம். அதுவும் ராகுவோட சேர்ந்திருக்கிறார், எப்படி வழிபாடு செய்யலாம்? ராகு அப்படின்னாலே மாலை, பூ மாலை, சரிங்களா? செவ்வாய் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அரளிப்பூ, சிகப்பு கலர் அரளிப்பூ இருக்குல்ல, சிகப்பு கலர் அரளிப்பூவை மாலையாக கட்டி செவ்வாய் என்று சொல்லக்கூடிய அந்த கருணாதர் வந்து உங்களுடைய ராசியில் வந்து ஆண் ராசியில் இருந்தால் முருகப்பெருமானுக்கும், பெண் ராசியில் இருந்தால் காளியம்மன், மாரியம்மன் போன்ற பத்திரகாளியம்மன் போன்ற தெய்வங்களுக்கும் நீங்கள் மாலையாக நீங்கள் அணிவித்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் கருணாதன் வந்து உங்களுக்கு சிறப்பாக இயங்குவார். நான் இப்போது தற்சமயத்தில் என் தாய் முத்தாரம்மனுக்கு வந்து தசரா திருவிழாவுக்கு வந்து காளியம்மன் வேடம் அணிந்து, சரிங்களா, அங்கே வந்து என் தாய்க்கு வந்து நான் வந்து நேர்த்திக்கடன் செஞ்சுட்டு வரும்போது எனக்கு கிடைச்ச விஷயங்கள் இது. அந்த வேடங்க அந்த கோயில் திருவிழா நிகழ்ச்சிகளை வந்து என்னோடய சேனலில் வந்து குலசை தசரா திருவிழான்னு சொல்லி ஒரு போர்டரில் போட்டிருக்கேன். அதில் போய் பாருங்கள். நான் என்னென்ன அந்த தெய்வத்துக்கு செஞ்சுட்டு வந்தேங்கிறது விளக்கமாக உங்களுக்கு தெளிவாக புரியும், சரிங்களா? அடுத்து வந்து பாலவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் நாகவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ராகு பகவானே உங்களுக்கு வந்து கரணனாக வர்றாரு. அப்போ இந்த அமைப்பில் இவங்க தான் வந்து சில பேர் குழம்புவாங்க, எப்படிடா சாமி கும்பிடுறது அப்படின்ட்டு. ராகு பகவான் அப்படின்னாலே பத்திரகாளியம்மன் எடுத்துக்கலாம். காளியம்மன் அவதாரங்கள் வர்ற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, காளியம்மன் அவதாரம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு பகவான் ஆதிக்கத்துக்குள்ளே வரும். அப்போ நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா சின்ன விஷயந்தாங்க. ராகு பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து ஆண் ராசியில் இருக்கிறாரா பெண் ராசியில் இருக்கிறாரான்னு பாருங்கள் முதல்ல. அடுத்து வந்து ராகு பகவான் எந்த வீட்டில் இருக்கிறாருன்னு பாருங்க. எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டு அதிபதியை போல தானே ராகு பகவான் செயல்படுவார். அப்போ செவ்வாயின் வீட்டில் இருந்தால், அது ஆண் ராசியாக இருந்தால் நீங்கள் முருகப்பெருமானுக்கு நீங்கள் மாலை கட்டி போடலாம். அதே ராகு பகவான் வந்து பெண் ராசியில் இருந்து, சரிங்களா, அது வந்து செவ்வாயின் வீடாக இருந்தால் நீங்கள் பத்திரகாளியம்மனுக்கு மாலை கட்டி போட்டு வழிபாடு செய்யலாம். இப்படி எடுத்துக்கோங்க, சிறப்பாக இருக்கும்.
சரி, செவ்வாய் வீடாக இருந்தால் நீங்கள் வந்து அரளிப்பூ மாலையை எடுத்துக்கலாம். சரி, சூரியன் வீட்டில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் அரளிப்பூ மாலையை எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் வந்து அதே செவ்வாய் வந்து அதே ராகு பகவான் வந்து ரிஷப ராசியில் இருக்கிறார் அப்படின்னா, ரிஷப ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெண் ராசி, அங்கே இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா பெண் தெய்வங்களுக்கு, சரிங்களா, பெண் தெய்வங்களுக்கு வந்து நீங்கள் ரோஜாப்பூ மாலை கட்டி போட்டு வழிபாடு செஞ்சால் சிறப்பு. அதே ஆண் ராசியா துலாம் ராசியாக இருந்தால் ஆண் தெய்வங்களுக்கு, சரிங்களா, ஆண் தெய்வங்களுக்கு இப்படி நீங்கள் வந்து அந்த ராகு பகவான் எங்கே இருக்கிறாரோ அதுக்கு தகுந்தாற் போல வந்து அந்த தெய்வத்துக்கு உண்டான மாலையை அந்த கிரகத்துக்கு உண்டான அமைப்பில் நீங்கள் வந்து மாலை கட்டி போட்டீங்க அப்படின்னாச்சுன்னா சிறப்பாக செயல்படுவார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கௌளவம் கரணம். கௌளவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் சரி, சகுனி கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் சரி, உங்களுக்கு கரணனாக வர்ற கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். இந்த சனி பகவான் வந்து ராகுவோட சேர்ந்திருந்தால் சனி அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நீலம் நிறம் சார்ந்த பூக்கள், சரிங்களா, நீலம் நீல கலர்ல வர்ற பூக்கள், இந்த பூக்கள் வந்து நீங்கள் இறைவனுக்கு வந்து நீங்கள் மாலை கட்டி போட்டு வழிபாடு செய்யணும். மாலை அப்படிங்கிறது ராகு, நீல கலர் பூக்கள் அப்படிங்கிறது வந்து சனி பகவான், சரிங்களா. அப்போ அந்த இரண்டையுமே நீங்கள் ஒரு சேர சேர்த்து அதை மாலையாக கோர்த்து நீங்கள் இறைவனுக்கு வழிபாடு செய்யும் பொழுது, சரி, சனி அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எப்படி எடுக்கலாம் அப்படின்னு கேட்டால் கால பைரவருக்கு எடுக்கலாம், சரிங்களா. கால பைரவர், சிவன், காவல் தெய்வங்கள். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து ஆண் ராசியில் இருந்தால் நீங்கள் வந்து அம்பாள் காவல் தெய்வங்களுக்கும், சரிங்களா, காவல் தெய்வங்களுக்கும் கால பைரவர் போன்ற தெய்வங்களுக்கும் பழமையான சிவ ஆலயங்களுக்கும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். அதே பெண் ராசியில சனி பகவான் இருந்தார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் உடனே நீங்கள் வந்து அதுக்கு பழமையான அம்மன் கோவில்களை எடுத்துக்கலாம். கோவில் வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் கோவிலாக இருக்க வேண்டும். அதே சமயம் அலங்காரம் அப்படிங்கிறது வந்து சந்தன காப்பில் அலங்காரம் சாத்த மாட்டாங்க, எண்ணெய் காப்பு மட்டும் சாத்தி அப்படியே அம்பாளுக்கு புடவை கட்டி அப்படியே மாலை கட்டி போட்டு வழிபாடு செய்கிறாங்கல்ல, இந்த மாதிரி தெய்வங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் வழிபாடு செய்தாலும் உங்களுக்கு யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா தைத்துளை கரணம். தைத்துளை கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அப்போ சுக்கிரன் ராகு உங்கள் ஜாதகத்தில் சேர்க்கை இருக்குது, உங்களுக்கு கரணநாதனை வந்து ராகுவோடு சேர்ந்துட்டார், ராகு சுக்கிரன் சேர்க்கை இருக்குது, சுக்கிர பகவான் வந்து ராகு நட்சத்திர சாரத்தில் சேர்ந்துட்டாரு, அல்லது ராகு பகவான் சுக்கிரன் நட்சத்திர சாரத்தில் இருக்கிறார் அப்படின்னாச்சுனாலே சுக்கிரன் ராகு சேர்க்கைன்னு எடுத்துக்கலாம். இந்த அன்பர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ரோஜா பூக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஒயிட் வெள்ளை நிற பூக்கள் அனைத்துமே வந்து சுக்கிர பகவானை சேரும். அதுவும் வாசங்கள் அதிகமாக இருக்கிற பூக்கள் கேட்டிங்கன்னா சுக்கிர பகவான் தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரோஜா பூ அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கு பரிபூர்ணமாக சேரும். அதுவும் வெள்ளை ரோஜாவாக இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்போ வெள்ளை ரோஜா, வெள்ளை கலர் பூக்கள், சரிங்களா. சுக்கிரன் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா முல்லைப்பூ, சாரி முல்லைப்பூல மல்லிகைப்பூ. அப்போ மல்லிகை பூவை வந்து மாலையாக கட்டி, நீங்கள் பெண்கள் தலையில் வைப்பாங்களா, அப்படி வந்து சரமாக கட்டக்கூடாது. அதை மாலையாக கட்டி அந்த மாலையை கொண்டு போய் நீங்கள் வந்து அம்பாள் தெய்வங்களுக்கும், சரிங்களா, இஷ்டப்பட்ட தெய்வம், நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் சரி, அந்த இஷ்டப்பட்ட தெய்வத்துக்கு வந்து மல்லிகைப்பூ மாலை, ரோஜாப்பூ மாலை, இப்படி பூக்கள் கொண்டு நீங்கள் மாலையாக கட்டி நீங்கள் போட்டு வழிபாடு செய்யும் பொழுது சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு வந்து யோகமாக செயல்படுவார். ஏன்னா ராகு அப்படிங்கிற தோஷத்தை கொண்டு போய் நம்ம என்ன பண்ணுறோம், இறைவனுக்கு வந்து மாலையாக சாத்திடுறோம். ஏன்னா ராகு தான் மாலை, சரிங்களா? அந்த மாலையை கொண்டு இறைவன் கழுத்தில் கொண்டு போட்டுறோம், வேலை முடிஞ்சு போச்சு. இறைவன் கழுத்தில் போட்டாச்சுன்னா பிரச்சனை முடிஞ்சு போச்சுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தெய்வங்கள் கும்பிட்ற தெய்வத்தெல்லாம் கனெக்ட் பண்ணி பாருங்க. பரமசிவன் என்ன பண்ணிருக்காருன்னு பாருங்க, பாம்பை தோலில் போட்டிருக்காரு. ஏன் அப்படின்னாச்சுன்னா அது வெளியே விட்டா பிரச்சனை, அதுக்கு தோலை போடப்பா பிரச்சனை, தூக்கி தோலில் போடு, வேலை முடிஞ்சு போச்சு. வெளியே விட்டா தானே நமக்கு ஆப்போசிட்டாக வேலை செய்யும். தூக்கி தோலில் போட்டால் எதிரிக்கு எதிரி நமக்கு நண்பன் அப்படிங்கிற மாதிரி அந்த ராகுங்கிற அந்த பாம்பை கொண்டு போய் மாலையாக எடுத்துக்கொண்டு போய் இறைவன் கழுத்தில் நீங்கள் பூ கட்டி அந்த சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய மல்லிகை பூ அப்படி அதில் கோர்த்து நீங்கள் மாலையாக போடும்போது என்ன ஆகுன்னா, இறைவனுக்கு அது மாலையாக மாறும்போது ராகு பகவான் தோஷத்தை செய்ய மாட்டார். சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய சுகபோகம் உங்களுக்கு கரணம் வந்து இயங்க ஆரம்பிச்சிருவார். அவ்வளோதான் பாயிண்ட், சரிங்களா? இது நான் உணர்ந்த விஷயங்கள். இப்போ தற்சமயத்தில் ஒரு போன இந்த நவராத்திரியில் வந்து சரஸ்வதி பூஜை முடிஞ்சு விஜயதசமி அன்னைக்கு நான் உணர்ந்த விஷயங்கள் இதுதான், சரிங்களா? அதுவும் என் தாயின் திருக்கோவில உணர்ந்த விஷயம், சரிங்களா? சரி, இப்போ வந்து அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கரசைக்கரணம். கரசைக்கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். அப்போ சந்திரன் ராகு ஒரு ஜாதகத்தில் சேர்க்கை இருந்தால், சந்திரன் ராகு ஒரு ஜாதகத்தில் வந்து நேருக்கு பார்த்துக்கிட்டால், சந்திரன் ராகு சேர்க்கை இருக்கு அப்படின்னாலே வந்து நல்லா செக் பண்ணிடுங்க. உங்களுடைய கருணாதன் வந்து சந்திர பகவானாக வர்றாரு, நம்மளுக்கு வந்து ராகு பகவான் சேர்ந்து உட்காந்துட்டாரு, கருணாதனை இயக்க முடியலையே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அம்பாள் தெய்வங்களுக்கு வந்து, சரிங்களா, எந்த அம்பாள் தெய்வமாக இருந்தாலும் சரி, மாரியம்மன், காளியம்மன், எந்த அம்பாள் தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்துக்கு வந்து மறக்காமல் நீங்கள் வந்து சந்திரன் என்று சொல்லக்கூடிய வெள்ளை கலர் பூக்கள், சந்திரனாலே வெள்ளை தான், ஒயிட், வெள்ளை கலர் பூக்கள் எடுத்து அதில் வந்து மாலையாக கட்டி, அது வந்து நீங்கள் வெள்ளை கலர் பூக்கள் அப்படிங்கிறது எல்லா கலர் பூக்களும் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து முல்லைப்பூ எடுக்கலாமா சார் அப்படின்னு கேட்கக்கூடாது, சரிங்களா? மல்லிகைப்பூ, வெள்ளை கலர் பூக்கள் எல்லாமே சந்திரனே சேரும், சரிங்களா? அந்த மாதிரி ஒரு பூக்களை எடுத்து நீங்கள் வந்து அதை மாலையாக கட்டி நீங்கள் வந்து அம்பாள் தெய்வங்களுக்கு வந்து நீங்கள் மாலை கட்டி போட்டு வழிபாடு செய்யும்போது என்ன ஆகுன்னா, உங்களுடைய கர்ணநாதன் வந்து உங்களுக்கு வந்து <clears throat> தோஷத்தை செயல்படுறதுக்கு உண்டான சூழலை வந்து இறைவன் அனுமதிக்க மாட்டார். அப்போ சந்திர பகவான் சிறப்பாக செயல்பட்டு கொண்டே இருப்பார். சந்திர பகவான் சிறப்பாக செயல்படும்போது என்ன ஆகும், உங்கள் கரணநாதன் இயங்க ஆரம்பிச்சுவார். கரணநாதன் இயங்கிட்டார் அப்படின்னாச்சுன்னா காசு, பணம், பொன் பொருள் எல்லாமே உங்களுக்கு தேடி வந்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வணிசைக்கரணம். வணிசைக்கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான்.
சரிங்களா? சூரிய பகவான். சரி, இந்த சூரியனை வந்து நம்ம எப்படி இயக்கலாம்? சூரியன் வீட்டில் வந்து சூரியன் வந்து ராகுவோட சேர்ந்துட்டாரு, என்ன பண்ணுறது? சூரியனே வந்து ராகுவோட சேரும்போது என்ன ஆகும்? அங்கே கிரகண அமைப்பில் வந்துடும். அப்போ அந்த கிரகண அமைப்பில் வர்ற அந்த கிரகத்தை வந்து நம்ம எப்படி சரி பண்ண முடியும்? அதுக்கும் இறைவன் தானே போகணும். அப்போ சிவ ஆலயங்களுக்கு வந்து, சரிங்களா, சிவ ஆலயங்கள், சூரியன்னா சிவன் தானே, சிவ ஆலயங்களுக்கு நீங்கள் வந்து மாலை மறக்காமல் வந்து மாலை கட்டி போடுங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி வேர் விளாமிச்ச வேர்னு சொல்கிறோம்ல, இந்த மாதிரி வேரில் வந்து மாலை கட்டி போடுவதும், அதே சமயத்தில் வந்து செவ்வரளி பூ கொண்டு நீங்கள் வந்து மாலை கட்டி, சிகப்பு நிற மாலை கட்டி போடும்போது என்ன ஆகுன்னா, அங்கே வந்து ராகு சூரியன் ராகு சேர்க்கையில் இருக்கிற அந்த கரணநாதன் வந்து உங்களுக்கு வந்து தோஷத்தை வெளிப்படுத்த மாட்டார். ராகுவால் வரும் தோஷம் இறைவனை சேர்ந்துடும், நம்மளுக்கு வந்து யோகம் வெளியே வந்துடும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சதுர்பாதம் கரணம். சதுர்பாதம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து எளிமையான பரிகாரம், ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். சதுர்பாதம் கரணத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க, உங்களுக்கு கரணநாதன் யாருன்னு கேட்டீங்க அப்படின்னா குரு பகவான். அவரே வந்து ராகு பகவானோட சேர்ந்திருந்தால், குரு ராகு சேர்க்கை இருந்தால், ராகுவும் குருவும் வந்து நட்சத்திரத்தில் ஒன்றுக்கு ஒன்று மாறி இருந்தாலும் சரி, ராகுவும் குருவும் சேர்ந்து இருந்தாலும் சரி, பார்வை செய்து இருந்தாலும் சரி, இது போல இருக்க அன்பர்களுக்கு வந்து எப்படி நம்ம வந்து குரு பகவானை இயக்கலாம் அப்படின்னு கேட்டினா, குரு ராகு அப்படின்னாலே கனெக்ட் பண்ணிவிடுங்க. பண மாலை நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, எனக்கு வந்து குரு ராகு சேர்க்கை இருக்குது, பண மாலை போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி ரூபாத்தாளில் ஆன மாலையை வந்து நீங்கள் இறைவனுக்கு கட்டி போட்டு நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து யோகம். அந்த மாலை அப்படிங்கிற, ஏன்னா குரு அப்படிங்கிறது பணம், ராகு அப்படிங்கிறது மாலை, அந்த இரண்டையுமே நீங்கள் வந்து மாலையாக கோர்த்து நம்மளுடைய குரு, இந்த ஜெகன் மாதா, இந்த உலகத்துக்கே குருன்னு சொல்லக்கூடிய தெய்வத்துக்கு வந்து நீங்கள் மாலையாக கட்டி போடும்போது என்ன ஆகுன்னா, அங்கே குரு ராகு வந்து உங்களுக்கு தோஷத்தை வெளிப்படுத்தாது. சரிங்களா? அடுத்து வந்து மஞ்சள் கலர் பூக்கள். சரிங்களா? மஞ்சள் கலரில் பூக்கிற பூக்கள் எல்லாமே குரு பகவானையே சேரும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அதிலே வந்து பார்த்தீங்கன்னா முல்லை மலர் குரு பகவானுக்கு ரொம்ப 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 பிடிச்ச பூ. அப்போ அதில் வந்து நம்ம தலையில் பெண்கள் தலைக்கு வைக்கிற மாதிரி பூ கட்டக்கூடாது. அதே மாலையாக கட்டி நீங்கள் வந்து நீங்கள் அருகில் இருக்கிற தெய்வத்துக்கு, அது எந்த தெய்வமாக இருந்தாலும் தப்பு இல்லை. குரு பகவான் வந்து ஆண் ராசியில் இருக்கிறாரா பெண் ராசியில் இருக்கிறாரான்னு பாருங்க. ஆண் ராசியில் இருந்தால் ஆண் தெய்வங்களுக்கும், பெண் ராசியில் இருந்தால் பெண் தெய்வங்களுக்கும் நீங்கள் போடலாம். அதே சமயத்தில் வந்து கால பைரவருக்கு நீங்கள் போட்டு வழிபாடு செய்யலாம். ஏன்னா உங்களுடைய கரணநாதனே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா குரு பகவானுக்கு உண்டான விலங்கு எதுனா நாய்க்குட்டியாக வருது. அப்போ அந்த நாய்க்குட்டியை வந்து யார் வந்து வாகனமாக வச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கால பைரவர் வச்சிருக்காரு. அப்போ கால பைரவருக்கும் நீங்கள் இதை செய்யலாம். பண மாலை ரூபாத்தாளில் வந்து பண மாலை செஞ்சு போடுவதும் யோகம். சரிங்களா? மஞ்சள் நிற பூக்களில் எடுத்து அதை வந்து மாலையாக கட்டி நீங்கள் வந்து இறைவனுக்கு வந்து ஆண் ராசியில் இருந்தால் ஆண் தெய்வங்களுக்கும், பெண் ராசியில் இருந்தால் பெண் தெய்வங்களுக்கும் நீங்கள் மாலையாக கட்டி போடுவதும், கால பைரவருக்கு வந்து நீங்கள் மாலை கட்டி போட்டு வழிபாடு செய்வதும் உங்களுக்கு அது யோகம்.
குரு ராகு தோஷத்தை செய்யாது. குரு அப்படிங்கிற பணத்தை, பொருளாதாரத்தை எல்லாத்தையும் வந்து இறைவன் நம்ம வந்து மாலையாக கட்டி வந்து இறைவனுக்கு போடும்போது என்ன ஆகுன்னா, இறைவன் வந்து அந்த ராகுவை வந்து மாலையாக கழுத்தில் வாங்கிக்கிட்டு குருங்கிற பணத்தை நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார், வாங்கிக்கிட்டே இருக்கலாம். இதுதான் பாயிண்ட். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கிம்ஸ்துக்கம் கரணம். சாரி, இதில் வந்து பத்திர கரணத்தை விட்டுட்டேன். பத்திர கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பாருங்க, கேது பகவான். கேது அப்படிங்கிறத வந்து பாருங்க, கேது இந்த ராகு கேதுங்கிறத உங்களுக்கு பிரச்சனை வரும். ஏன்னா கேது வந்து ராகு நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி, ராகு கேது நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி, இந்த அமைப்புள்ள வந்துடும். சரிங்களா? அப்போ இதில் வந்து இந்த ராகு கேதுக்களை வந்து நீங்கள் வந்து இருக்கிற இடத்துல மாதிரி தான் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். சரி, கர்ணநாதன் வந்து கேது பகவானை வர்றாரு. இந்த கேது பகவான் வந்து செவ்வாயின் வீட்டில் ஆண் ராசியில் இருந்தால் ஆண் தெய்வங்களுக்கும், பெண் ராசியில் இருந்தால் பெண் தெய்வங்களுக்கும். சரிங்களா? அதே மாதிரி 12 ராசிலையும் பாருங்கள், ஆண் ராசியில இருந்தால் ஆண் தெய்வத்துக்கும், பெண் ராசியில இருந்தால் பெண் தெய்வத்துக்கும் கேது அப்படிங்கிற அந்த மாலை எப்படி கட்டினதுன்னா எல்லா நிற பூக்களையும் வச்சு கட்டணும். 12 வகை பூ இருக்கா, 12 வகையும் பூ வச்சு மாலை கட்டணும். ஒரே பூக்களை மாலை கட்டக்கூடாது. கேதுனா பல வண்ண கலர்கள். சரிங்களா? அப்போ மல்லிகைப்பூ, மல்லிகை, முல்லை, ரோஸு, சரிங்களா, செவ்வரளி, அப்புறம் வந்து நந்தியாவர்த்தம் பூ, செம்பருத்தி பூ, இப்படி என்னென்ன பூ கிடைச்சோ அவ்வளோ பூக்களையும் கொண்டு ஒரு மாலையாக கட்டி அருகில் இருக்கிற விநாயகர் கோவிலுக்கு போடலாம். முதல் பாயிண்ட். சரி, அவர் ஆண் ராசியில் இருக்கிறார். சரிங்களா? ஆண் ராசியில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா, அதுவும் செவ்வாயின் வீட்டில் இருக்கிறார்னா முருகப்பெருமானுக்கும், சரிங்களா? அதே செவ்வாயின் வீட்டில் பெண் ராசியில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா அம்பாள் தெய்வங்களுக்கும், சரிங்களா? பொதுவாக வந்து விநாயகருக்கும் நீங்கள் வந்து இந்த மாலையை கட்டி போட்டுகிட்டே இருக்கலாம். அப்போ பல வகை பூக்கள் கலந்து போடணும், ஒரே பூக்களை போடக்கூடாது. சம்பங்கினா சம்பங்கி மட்டுமே போடக்கூடாது, எல்லா கலரும் அதில் வந்துடணும். இந்த கொண்டை சேவல் கோழின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த பூலாம் இருக்கணும், அந்த பூவும் வைக்கலாம். வாடாமல்லி பூவும் வைக்கலாம், கிரேந்தி பூ வைக்கலாம். சரிங்களா? என்னென்ன பூக்கள் இருக்கோ அவ்வளோ பூக்களையும் வச்சு நீங்கள் வந்து அதை மாலையாக கட்டி போடும்போது ரொம்ப சிறப்பு. வீட்டில் வந்து நீங்கள் பூஜை அறையில் வந்து பிளாஸ்டிக்கில் ஆன மாலை, இறைவன் போட்டோவுக்கு வந்து பிளாஸ்டிக் பூ இருக்குல்ல, அதை வந்து பிளாஸ்டிக்கிலே கட்டி வச்சுருப்பாங்க, பிளாஸ்டிக் பேப்பரில். அதில் உள்ள மாலை கட்டி நீங்கள் இறைவனுக்கு உங்கள் வீட்டு பூஜை அறையில் போட்டிருந்தாலும் அது உங்களுக்கு யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். இது வந்து பத்திரை கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கிம்ஸ்துக்கம் கரணம். இந்த கிம்ஸ்துக்கம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கரணநாதன் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா புதன். இந்த புதன் பகவான் வந்து ராகுவோடு சேர்ந்திருந்தால், புதன் வீட்டில் ராகு இருந்தால், ராகு வந்து புதனை பார்த்தாலும் சரி, புதன் நட்சத்திரம் ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று புதன் நட்சத்திர சாரத்தில் இருந்தாலும் சரி, புதன் ராகு சேர்க்கை வந்துட்டு நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதன் அப்படின்னாலே பெருமாள். சரிங்களா? பெருமாளின் அம்சத்தில் வரக்கூடிய அனைத்து தெய்வங்களும் புதனையே சேரும். சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து புதன் அப்படிங்கிறத வந்து பச்சை நிறம், பெருமாளுக்கு துளசி மாலை கட்டி போடுவது சிறப்பு. சரிங்களா? பள்ளமான இடங்கள்ல இருக்கிற தெய்வங்களுக்கு, பெருமாள் தெய்வம் பக்கத்தில் இல்லை, உங்கள் ஊர்லேயே வந்து ரோட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 அடி தூரத்தில் வந்து 10 அடி கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளமான இடத்துல ஒரு கோவில் இருக்குது அப்படின்னா அது சின்ன தெய்வமாக இருக்குது, அதுவும் உங்களுக்கு வந்து சிறப்பு. அப்போ எந்த தெய்வத்துக்கு வந்து நீங்கள் மாலை கட்டி போட்டு வழிபாடு செஞ்சாலும் சரி, அந்த மாலை பச்சை நிறத்தில் இருக்க வேண்டும், துளசி மாலையாக இருக்க வேண்டும். அல்லது வெத்தலை மாலை கட்டி போடலாம். சரிங்களா? வெத்தலையுமே வந்து நீங்கள் விடுப்பு மாதிரி கட்டுறதுக்கு பதிலாக அது மாலையாக கட்டி போட வேண்டும். மாலையாக கட்டும்போது தான் ராகு வேலை செய்வார். நீங்கள் விடுப்புவாக கட்டக்கூடாது. மாலையாக கட்டி போட்டு வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து புதனால் அந்த ராகுவால் வரும் தோஷம் வந்து அங்கேயே அடிபட்டு போகும். நல்ல அனுபவத்தில் உணர்ந்த விஷயத்தை தான் நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கிறேன். நான் கொடுக்குற விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 யாருமே சொல்லாத விஷயத்தை நான் சொல்லிகிட்டு இருப்பேன். ஏன்னா நான் ஒவ்வொரு நாளும் எனக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் எனக்கு இறைவன் கொடுக்குறான், கொடுக்க கொடுக்க நான் உங்களுக்கு வந்து மறைமுகமாக கொடுத்துக்கிட்டே இருக்கேனே தவிர யாரும் சொன்ன விஷயத்தை நான் சொல்ல மாட்டேன். கருணாநாதனை பற்றி நான் கிட்டத்தட்ட 60-70 வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னால் வந்து யாராவது சொல்லிக்கிறாங்கன்னு பாருங்கள். சரிங்களா? சொன்ன விஷயம் நான் சொல்லியிருக்க மாட்டேன். சரி, ஒருவேளை நீங்கள் வந்து இப்போ வந்து ஒரு வீடியோ பார்க்குறீங்க, அந்த வீடியோவில் வந்து இந்த பாயிண்ட் சொல்லியிருக்கிறாங்க, நான் சொன்ன அவங்க நீங்கள் அந்த வீடியோ போட்ட நாட்களுக்கும் நான் வீடியோ போட்ட நாளுக்கும் செக் பண்ணி பாருங்கள். 10 நாளைக்கு முன்னால் நான் அந்த வீடியோ போட்டிருப்பேன். அப்படித்தான் நான் என்னோட பதிவு இருக்குமே தவிர யார் இது காப்பி என்ன காப்பி அடிச்சு நான் போடுறதே கிடையாது. அனுபவத்தில் உணர்ந்து போட்டுட்ருக்கிறேன். சரிங்களா? அப்போ புதன் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக இயக்கணும் அப்படிங்கும்போது பச்சை நிறத்தில் இருக்கிற பூக்கள், பச்சை இலையை வந்து நீங்கள் வந்து மாலையாக கட்டி அதை வந்து பெருமாள் தெய்வத்துக்கு போடுவதும், அருகில் இருக்கிற சின்ன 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 தெய்வங்களுக்கு போடுவதும் உங்களுக்கு வந்து அது யோகம். கன்னிமார் தெய்வத்துக்கும் போடலாம், ஆனால் மாலையாக கட்டி போட வேண்டும், விடுப்பு போடக்கூடாது. சரிங்களா? புதன் ராகு சேர்க்கை இருக்கிறவங்க. அதே சமயத்தில் வந்து பெரிய பெருமாள் தெய்வங்கள் இருக்குது, பாம்புல படுத்திருக்கிற மாதிரி ஒரு கோவில் இருக்குன்னு வைங்களாம். ஒரு உதாரணம் சொல்கிறேன், சிந்தலக்கரையில் வெக்காளியம்மன் கோவில் இருக்குது பார்த்தீங்கன்னா, ரோட்டோரமாக இருக்குது பாருங்க. அந்த கோவில் வந்து புதன் ராகு சேர்க்கைக்கு மிகுந்த யோகமான இடம். புதன் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே பெருமாள் வந்து பால் கடலில் பள்ளி கொண்ட மாதிரி இருப்பார். ராகு அப்படிங்கிற பத்திரகாளியம்மன் பனைமரம் உயரத்தில் ஒரு 10 20 30 அடி உயரத்தில் வந்து 30 40 அடி உயரத்தில் வந்து ஒரு காளியம்மன் இருக்கும், சிந்தலக்கரை வெக்காளியம்மன். அங்கேயே ஆப்போசிட்டில் வந்து அவர் பெருமாள் வந்து சயன கோலத்தில் வந்து அப்படியே பார்த்துட்டு இருப்பார், தூக்குது அப்படியே அந்த அம்பாலை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி. அந்த ஸ்தலம் வந்து புதன் ராகு சேர்க்கைக்கு ரொம்ப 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 யோகமாக இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல போய் அந்த இறைவனுக்கு வந்து நீங்கள் மாலை கட்டி போடணும். இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யலாம். இப்படி வழிபாடு செய்யும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து அந்த ராகு பகவான் உங்கள் கரணத்தோடு சேர்ந்து இருந்தாலும் நீங்கள் வருத்தப்படுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா அவர் பாட்டுக்கு கொடுக்குற விஷயத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார், யோகமாக கொடுப்பார். ஏன்னா ஒவ்வொரு கிரகத்தோட ராகு சேர்றார் அப்படிங்கும்போது தோஷமாக இருந்தாலும் அதை யோகமாக செயல்படுற மாதிரி நம்ம வழிபாடு செஞ்சிட்டோம்னா அந்த கிரகத்தின் தன்மை வந்து ராகு வந்து பல மடங்கு தூக்கி கொடுப்பார். ஏன்னா ராகு எதையுமே பிரம்மாண்டமாக்கி கொடுக்குற கிரகம். அப்போ கர்ணநாதனை வந்து நீங்கள் இப்படி வழிபாடு செய்யும் என்ன ஆகுன்னா, கர்ணநாதன் வந்து நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் வழிபாடு செஞ்சு பாருங்கள், உங்கள் கர்ணநாதன் வந்து சிறப்பாக இயங்குவார். இது மூலமாக நீங்கள் வந்து காசு, பணம், பொன், பொருள், பேரும் புகழ் எல்லாமே சம்பாதிச்சு நீங்களும் ஒரு லட்சரியான ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுக்கு இந்த இறைவன் உங்களுக்கு கண்டிப்பாக அருள்வான். கர்ணநாதனை பற்றி நான் ஏற்கனவே 10, 60, 7 வீடியோ போட்டிருக்கேன், நண்பர்கள் போய் பாருங்கள். இன்னும் எளிமையாக என்னால் என்ன கொடுக்க முடியுமோ நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.